இந்த வீடியோவில் எங்கள் வலைத்தளத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து படிவங்களையும் எளிதாக டவுன்லோட் செய்யும் முறையை பார்க்கலாம். முதல் படி, உங்களுக்கு விருப்பமான தேடுபொறியில் சென்று கூகுள், யாஹூ போன்றவை www.tcpar.com என தேடவும். உடனே எங்கள் வலைத்தளத்திற்கு நேரடியாக வழிநடத்தப்படுவீர்கள். மொழி தேர்வு வலைத்தளத்தின் மேல் வலது பக்கத்தில் உள்ள மொழி மெனுவில் தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்கவும். சேவைகள் பிரிவு இடது பக்க மெனுவில் சேவைகள் சர்வீசேஜ் என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் பிரெஞ்சு நிர்வாகம் பிரெஞ்சு அட்மினிஸ்ட்ரேஷன் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இப்பிரிவில் பிரான்சில் தேவையான அனைத்து அரசு படிவங்களும் முழு விளக்கங்களும் பெறலாம். வீடியோவில் காண்பித்தது போல் நீங்கள் விரும்பும் படிவத்தை தேர்ந்தெடுத்து எந்த தடையும் இன்றி டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இனி உங்கள் தேவைகளுக்கான அரசு தகவல்களை தேடி ஓட வேண்டாம். www.tcpar.com இல் ஒரே கிளிக்கில் முழு தீர்வு. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும்.